ஹாய் ஹலோ, நான் உங்கள் பிரியன். Welcome to NEET Biology Bright Coaching. இந்த வீடியோவில் நீட் கொஷினை எப்படி எதிர்கொள்வது? நீட் கொஷின்னு மூணு வகையில் கேட்பாங்க. ஒன்று Easy கொஷின்னு, ரெண்டாவது Moderate கொஷின்னு, மூணாவது Difficulty கொஷின். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்தது Difficulty கொஷின்ஸ். இப்போ இந்த மூணும் சேர்ந்தது தான் ஒரு எக்ஸாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிஃபிகல்ட்டிஸுக்கு அதிகமான பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க. ஆனால் ஒரு சிறந்த ஒரு போராளி, நல்லா படிக்கிறவன், நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு என்ன நினைக்கணும் தெரியுமா? டிஃபிகல்ட்டிக்கு தான் ரெடி பண்ணணும். அப்போ டிஃபிகல்ட்டி மட்டும் ரெடி பண்ணிட்டா போதுமானா? அது இல்லைங்க. அவன் ஈஸியாக இருக்கிற கொஷினுக்கும் ரெடி பண்ணணும். மாடரேட்டாக ஆவரேஜாக இருக்குது பாருங்கள், ஈஸியாகவும் இல்லாமல் டிஃபிகல்ட்டிஸ் இல்லாமல் அதுக்கும் ரெடி பண்ணணும். ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ் டஃப்பாக வரத்துக்கும் ரெடி பண்ணணும். அப்படி அவன் ரெடி பண்ணாதான் அவனால் இந்த காம்படேட்டிவ் எக்ஸாமில், போட்டி நிறைந்த உலகத்தில், போட்டி நிறைந்த நீட் எக்ஸாமில் நிறைய மார்க் எடுத்து போக முடியும். அந்த ஏன் தெரியுமா மூணுத்துக்கும் அவனை காம்படேட் பண்ண சொல்கிறது? திடீர்னு என்ன பண்ணிடுவாங்க, ஏதாவது ஒரு வருடம் ஈஸியாக கொஷின் கேட்டுருவாங்க. இவன் என்ன பண்ணுவான், தேடி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி டஃப்பாக படிப்பான். அப்போ ஈஸியாக இருக்கக்கூடிய கொஷினை டஃப்பாக ரெடி பண்ணான் பாருங்க, படித்தான் பாருங்க, அவனால் எதிர்கொள்ள முடியாது. அதனால் ஈஸியாக இருக்கிறதுக்கும் ரெடி பண்ணணும், மாடரேட்டுன்னா ஆவரேஜாக இருக்கிறதுக்கும் ரெடி பண்ணணும், கஷ்டமாக இருக்கிறதுக்கும் ரெடி பண்ணணும். அப்படி ரெடி பண்ணால் ஒழிய ஒரு சிறந்த ஒரு வெற்றியை நம்மளால் அடைய முடியாது. அதனால் நீட் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பண்ணணும்னா, நல்லா டாப் லெவலில் எடுக்கணும் அப்படின்னா மூணுத்துக்கும் நீங்கள் ரெடியாக இருக்கணும். ஏன்னா எந்த மாதிரி வகையில் கேட்பான்றது யாருக்கும் தெரியாது. டஃப்பாக கேட்கலாம், மாடரேட்டாக அப்படியும் இல்லாமல் இப்படியும் இல்லாமல் கேட்கலாம், ஆவரேஜாக ஈஸியாக கொஷின் கேட்கலாம். அதனால் ஒரு சிறந்த படிப்பாளி, சிறந்த வெற்றி வீரன், ஒரு சிறந்த போராளி என்ன தெரியுமா பண்ணணும்? மூணு வகைக்கும் தன்னை தயார் செய்து வைத்து கொண்டால் ஒழிய இந்த எக்ஸாமை நல்ல வெற்றியை பெற முடியாது. அதனால் மாணவர்களே, நீங்கள் Easy, Moderate, டஃப் இந்த மூணுத்துக்கும் நீங்கள் ரெடி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் எந்த வகையில் கொஷின் வந்தாலும் உங்களால் அட்டன் பண்ண முடியும், வெற்றி அடைய முடியும். அதனால் வரக்கூடிய எக்ஸாமை மூணு வகையில் நீங்கள் ரெடி பண்ணுங்கள், தயாராக இருங்க. ஓகேங்களா? Thank you.